அவர் பேசிக்கிட்டோம். அல்தாஃபி அவர்கள் காலையிலே முதல் முறையாக எதையெல்லாம் சொல்லி முபாஹலா செய்தார்களோ அதை மறுத்து நாங்கள் முபாஹலா செய்து விட்டோம். இது ஒண்ணு. ரெண்டாவது அடுக்குனாரு, மூணாவது செய்தி அடுக்குனாரு. உங்களுக்கு வேணா டிராப்ட் எழுதித்தாங்க, டிராப்ட் எழுதி மறுத்து காட்டுவாங்க. அத்தனையும் பொய். பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். எழுதி தரணும், எழுதித்தாங்க. ரெண்டாவது ரைட், நீங்க சொன்ன அனைத்தையும் நாங்கள் மறுக்கிறோம். முடிஞ்சது. அடுத்து அந்த பெண், நீங்க சொல்லுங்க முதல்ல. அடுத்து சென்னை நேதாஜி நகரை சேர்ந்த ஒரு பெண் என்னை தொடர்பு கொண்டார். அல்தாஃபியோடு உடலுறவு கொண்டு விட்டதாக தொடர்பு கொண்டார். வழக்கரம் சொந்தமாக அடிமையாக நான் இருக்க முடியுமா என்று என்னிடம் கேட்டார். நான் முடியாது என்றேன். நீங்கள் சொல்வது உண்மை என்றால் நீங்கள் உங்கள் கணவனுக்கு துரோகம் செய்து விட்டீர்கள் என்றேன். நீங்கள் சொல்வது ஒருவேளை உண்மை என்றால், அவரை விசாரித்தது உண்மை என்று தெரிய வந்தால் அவர் தன் மனைவிக்கு துரோகம் செய்திருக்கிறார் என்றேன். நான் நிர்வாகி அல்ல, என் மனைவியை வைத்து பேசினேன். நான் நிர்வாகி அல்ல. என்னிடம் நீங்கள் சொன்ன அனைத்து குற்றச்சாட்டுகளையும் யாரிடம் சொல்ல முன் வருகிறீர்கள் என்று கேட்டேன். பிஜேவை சந்திக்க வேண்டும் என்றார். பிஜேயையும் பொதுச் செயலாளர், முன்னாள் பொதுச் செயலாளர் யூசுப்பையும் வைத்து விசாரித்து முடிவெடுத்துக் கொள்ளுங்கள் என்று அனுப்பிவிட்டேனே தவிர, அந்த பெண்ணை சூழ்ச்சி செய்து அல்தாஃபியை படுத்தும் நோக்கத்திலோ இழிவுபடுத்தும் வேலையிலோ நான் இறங்கவில்லை. என்னை பற்றி சூழ்ச்சிக்காரன் என்று சொன்ன அந்த பொய்யர்கள் மீது அல்லாஹ்வின் சாபம் உண்டாகட்டுமாக. சரி, இதில் நான் பொய்யனாக இருந்தால் அல்லாஹ் என்னையும் என் குடும்பத்தையும் அழிப்பானாக.
பிரதானமா நான் எதுக்காக